வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றிரவு 8 மணிக்கு நாட்டு மக்களிடையே உரையாற்றுகிறார். நாட்டில் உள்ள பாதுகாப்புப் படை தளங்கள் அனைத்தும் செயல்பட்டு வருவதாகவும் எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்தியா கூறியுள்ளது. மூன்று வகை புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கான பணி 12 மாவட்டங்களில் தொடங்கியுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களிடையே இன்றிரவு 8 மணிக்கு உரையாற்றுகிறார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்து பிரதமர் இந்த உரையில் எடுத்துரைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாட்டில் உள்ள பாதுகாப்புப் படை தளங்கள் அனைத்தும் செயல்பட்டு வருவதாகவும் எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்தியா கூறியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து முப்படைகளின் தலைமை இயக்குநர்கள் இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசினர். ஆபரேஷன் சிந்தூர் என்பது தீவிரவாதத்திற்கு எதிரானது என்று விமானப்படை செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் ஏர் மார்ஷல் AK Bharti கூறினார். இருப்பினும் இந்த விஷயத்தில் பாகிஸ்தான் ராணுவம் தலையிட்டதன் காரணமாக உரிய பதிலடி கொடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். முப்படைகளின் ஒருங்கிணைந்த பாதுகாப்பு கட்டமைப்பு வலுவாக இருந்ததன் காரணமாக பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த மேற்கொண்ட அனைத்து முயற்சிகளும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். வான்வழி தாக்குதலை முறியடித்ததில் ஆகாஷ் ஏவுகணையின் செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்ததாகவும் அவர் தெரிவித்தார். பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்கள், ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை வான் பாதுகாப்பு கட்டமைப்பு வெற்றிகரமாக வீழ்த்தியதாக அவர் கூறினார். இந்த நடவடிக்கைகளின்போது இந்திய தரப்புக்கு குறைந்த அளவே சேதம் ஏற்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசு கடந்த பத்தாண்டுகளாக பின்பற்றிய கொள்கை மற்றும் பாதுகாப்புப் படைகளுக்கு அளித்த ஆதரவு நமது கட்டமைப்பை வலுப்படுத்த உதவியதாக ஏர் மார்ஷல் AK Bharti கூறினார். முப்படைகளின் கூட்டு முயற்சியால் எதிரிகளின் தாக்குதல்களை வெற்றிகரமாக முறியடித்ததாக ராணுவ செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் கூறினார். இதில் எல்லை பாதுகாப்புப் படையும் சிறப்பாக செயல்பட்டதாக அவர் தெரிவித்தார். நமது பாதுகாப்பு கட்டமைப்பு பல்வேறு அடுக்குகளை கொண்டது என்றும் இதன் காரணமாக இவற்றை மீறி எதிரிகள் எந்தவொரு இலக்கையும் தாக்க இயலாது என்றும் அவர் கூறினார். எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வதற்கு ஏதுவாக கடற்படை தொடர்ந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அதன் செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் வைஸ் அட்மிரல் பிரமோத் கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை முடியும் வரை கடற்படை தயார் நிலையில் இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளையோர் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய இணையமைச்சர் திருமதி ரக்ஸா நிக்கில் கட்சே கூறியுள்ளார். பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இதனை கருத்தில் கொண்டு இளையோர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக கூறினார். இவற்றை இளையோர் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அமைச்சர் கேட்டுக் கொண்டார். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் தீவிரவாதத்திற்கு எதிரான உறுதியான செய்தியை இந்தியா உலகிற்கு அளித்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சம்பித் பாத்ரா, தீவிரவாதத்தை ஒடுக்குவதற்கான நடவடிக்கைகள் தொடர்வதாகவும் சர்வதேச அரங்கில் பாகிஸ்தானை தனிமைப்படுத்துவதற்காக 20 நாடுகளின் தலைவர்களோடு பிரதமர் நேரடியாக பேசியதாகவும் தெரிவித்தார். இதன் காரணமாக இந்தியாவின் நிலைப்பாட்டிற்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆதரவு தெரிவித்ததாக அவர் கூறினார். ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றிக்காக முப்படைகளுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் நன்றி தெரிவிப்பதாகவும் திரு சம்பித் பாத்ரா தெரிவித்தார். மாநிலம் முழுவதும் 12 மாவட்டங்களில் 3 வகை புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கான பணி தொடங்கியுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூர் பகுதியில் இதற்கான பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார்.
தமிழ்நாடு முழுவதிலும் 18 வயது நிரம்பிய ஆண் மற்றும் பெண்களுக்கு வாய்ப்புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் என்று இந்த 3 வகையான புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறியும் பணி இன்றைக்கு 12 மாவட்டங்களில் இங்கிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. திருவள்ளூரில் தொடங்கப்பட்டிருக்கிற இந்த புற்றுநோய் ஆராய்ச்சி என்பது கோவை, தருமபுரி, காஞ்சிபுரம், கரூர், மதுரை, தஞ்சாவூர், தேனி, திருச்சி, திருப்பூர் மற்றும் வேலூர் ஆகிய 12 மாவட்டங்களில் இங்கிருந்து தொடங்கப்படுகிறது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு, மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம்.
தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை நாளை மே 13ஆம் தேதி அன்று தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய நிகோபார் தீவுகளில் துவங்கக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 14ஆம் தேதியன்று நீலகிரி முதல் திண்டுக்கல் வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடற்பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் அறிவுறுத்தினார்.
மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை 12ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகள், தென்மேற்கு வங்கக்கடற் பகுதிகளிலும், 12ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை தெற்கு அந்தமான் கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
ஐந்தாண்டு காலமாக மேற்கொண்ட கடின உழைப்பே குடிமைப்பணித் தேர்வில் தமிழக அளவில் முதலிடம் பிடித்ததற்கு காரணம் என்று திரு சிவச்சந்திரன் கூறியுள்ளார். எமது தருமபுரி செய்தியாளர் தண்டபாணிக்கு அளித்த பேட்டியில் அவர் இவ்வாறு கூறினார்.
என் பேர் சிவச்சந்திரன். ரீசெண்டாக நடந்த சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் 2024ல ஆல் இண்டியா ரேங்க் 23 வாங்கியிருக்கேன். நான் சென்னையில் பிறந்து வளர்ந்தேன். பட் ஆனால் என்னோட பூர்வீகம் எல்லாம் வந்துட்டு தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த வெங்கடசமுத்திரம் கிராமம் தான். இந்த சக்ஸஸ் வந்து எனக்கு ஃபிஃப்த் அட்டம்ப்ட்ல கிடைச்சிருக்கு. இந்த சக்ஸஸ் வந்துட்டு என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, என்னை சுற்றி உள்ளவங்க வந்துட்டு எனக்காக கொடுத்த உழைப்பு மற்றும் உதவினால தான் வந்துட்டு என்னால் இந்த சக்ஸஸ் அடைய முடிஞ்சது. இந்த ப்ரிப்பரேஷன் ஜேர்னி 5 ஆண்டு காலமாக இருந்தது. இப்போ இதில் வந்துட்டு என்னோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு நான் செஞ்ச உழைப்பை விட அவங்க இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க எல்லாரும் என் கூட சேர்ந்து. உதாரணத்துக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு நிறைய நோட்ஸ் எடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. என்னோட அப்பா அம்மா என்னைக்குமே வந்துட்டு அவங்களோட கஷ்டத்தை என்கிட்ட கொண்டு வந்தது கிடையாது. அப்புறம் இந்த 5 இயர்ஸும் வந்துட்டு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பயும் சப்போர்ட் பண்ணிட்டே இருந்தாங்க.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மகளிர் சுயதொழில் தொடங்குவதற்கான உதவித்தொகை காசோலைகளை ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் பயனாளிகளுக்கு வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் குறைதீர் கூட்டம் இன்று நடைபெற்றது. கோடை வெயில் காரணமாக நாமக்கல் மண்டலத்தில் முட்டை உற்பத்தி 20% வரை குறைந்துள்ளது. உயர்கல்வி படிப்பை தொடராத மாணவர்களுக்கு ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதல்கள் வழங்குவதற்கான கல்லூரி கனவு நிகழ்ச்சி சென்னை மாவட்டத்தில் 14, 16, 19, 20 ஆகிய தேதிகளில் நடைபெறும் என்று ஆட்சியர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே கூறியுள்ளார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தில் லட்சக்கணக்கானோர் பங்கேற்றனர். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. சைப்ரஸின் நிக்கோசியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவில் இந்தியா இப்பதக்கத்தை கைப்பற்றியது. மகளிர் புரோ ஹாக்கி லீக் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சலிமா டெட்டே தலைமையிலான இந்த அணியில் 24 பேர் இடம்பெற்றுள்ளனர்.
ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்ற சர்வதேச மகளிர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியா 2 வெள்ளி, 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மகளிர் 200 மீட்டர் ஓட்டத்தில் மௌமிதா வெள்ளிப் பதக்கம் வென்றார். நீளம் தாண்டுதலில் ஆன்சி சோஜன் வெள்ளிப் பதக்கத்தையும் ஷைலி சிங் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். ட்ரிபிள் ஜம்பில் நிஹாரிகா வசிஷ்ட் வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியின் ஐந்தாவது சுற்று முடிவில் 4.5 புள்ளிகளுடன் இந்தியாவின் முரளி கார்த்திகேயன் முதலிடத்தில் உள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்றிரவு 8 மணிக்கு நாட்டு மக்களிடையே உரையாற்றுகிறார். நாட்டில் உள்ள பாதுகாப்புப் படை தளங்கள் அனைத்தும் செயல்பட்டு வருவதாகவும் எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் இந்தியா கூறியுள்ளது. மூன்று வகை புற்றுநோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கான பணி 12 மாவட்டங்களில் தொடங்கியுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.